இணை வைக்கக்கூடிய இமாம்கள் பின்னாடி ஒரு 10-13 வயசு உள்ள குழந்தைகள் தொழலாமா? அவங்களுக்கு வந்து தொழ அதை விட ரொம்ப தூரமாக மர்க்கஸில் போய் தொழ முடியாத சூழ்நிலையில இருக்காங்க. ரொம்ப சிறுக்கு வைக்காங்க. அந்த இமாம் பின்னாடி நின்று பிள்ளைங்க தொழக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. அதனால் அவங்க வீட்டில் நாங்கள் இமாமா இருந்து தன்னுடைய குழந்தைக்கு தொழ வைக்கலாமா? பெண்கள் இமாமாக இருந்து. அப்படி இல்லை என்றால் அவங்க வீட்டில் தனியாக தொழுது கொள்ளலாமா? அப்புறம் இதே பிரச்சனை காலேஜிலும் சில குழந்தைங்கள்ட்ட இருக்கு. அவங்க வந்து தனியாக ஜமாத்து வைக்கும் பொழுது அவங்களுக்குள்ள பிரிவினை வந்து ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால ஜிம்மாவுக்காகவே ஊருக்கு வர வேண்டிய சூழ்நிலையா இருக்குது அவங்களுக்கு. இது விரிவான விளக்கம் தேவை.
சகோதரி என்ன கேட்கிறாங்கன்னா, அதாவது இணை கற்பிக்கக்கூடிய இமாமுக்கு பின்னாடி நின்று தொழக்கூடாதுங்கிறீங்க. ஆனா பக்கத்துல இருக்க பள்ளிவாசல்ல எல்லாம் அப்படித்தான் இமாம்கள் இருக்கிறாங்க. ரொம்ப தூரமா தள்ளி போக வேண்டியது இருக்குது. வீட்டுல சின்ன பிள்ளைங்க, ஆம்பளை பிள்ளைங்க இருக்கிறாங்க. அப்ப அவங்க என்ன பண்றது? வேற வழி இல்லைன்னு அவங்க பின்னாடி நின்று தொழுகிறதா, அல்லது வீட்டுல பெண்கள் அவங்களுக்கு இமாமத்து பண்றதா, அல்லது அவங்கள தனியா தொழுக சொல்றதா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இணை கற்பிக்கக்கூடிய இமாமு என்று தெரிந்துவிட்டால் கண்டிப்பாக அவருக்கு பின்னாடி நின்று தொழக்கூடாது. ஏன்னு கேட்டா இது அல்லாஹ் சொல்லுகிற செய்தி. நாம தொழுகிறது ஏன் தொழுகிறோம்? அல்லாஹ்வுக்காண்டி தொழுகிறோம். அப்ப அந்த அல்லாஹ் எப்படி தொழுகணும்னு சொன்னானோ அப்படி தொழுதாதான் அல்லாஹ் நன்மையை தருவோம். நாம நோன்பு வைக்கிறோம், காலையில இருந்து சாயங்காலம் நைட்டு மகரிப் வரைக்கும் நோன்பு வைக்கிறோம். யாராவது மகரிப்ல இருந்து சுபு வரைக்கும் நோன்பு வைக்கிறோமா? வைக்க மாட்டோம். ஏன்? அல்லாஹ் அப்படித்தான் சொன்னான், சுபுகுல இருந்து மகரிப் வரைக்கும் நோன்பு வைன்னு சொன்னான். அதே மாதிரி தான் ஒவ்வொரு இபாதத்துக்கும் அதை எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டு இருக்கிறானோ அதை செஞ்சாதான் அல்லாஹ் இடத்துல கூலி கிடைக்கும். நானா நன்மை நினைச்சுக்கிட்டு அல்லாஹ் சொன்ன சட்டத்துக்கு மாற்றமா நடந்தா கண்டிப்பா அல்லாஹ் இடத்துல நற்கூலி கிடைக்காது. அந்த அடிப்படையில் நீங்கள் தொழ வேண்டும் என்று சொன்ன அல்லாஹ் இணை கற்பிக்கிற ஆளை நீங்க இமாமா ஏத்துக்காதீங்க, அவருக்கு பின்னாடி நின்று தொழாதீர்கள் என்று டிக்ளேர் பண்ணுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்தஹிதுல் காஃபிரீன அவுலியா, இறை நம்பிக்கையாளர்களே நீங்கள் இறை மறுப்பாளர்களையும், இறை மறுப்பாளர் என்றாலே அவர் இணை கற்பிக்கிறவர் தான். அது வேற ஒரு வசனம் சொல்லு. இறை மறுப்பாளர்களை உங்களின் பொறுப்பாளர்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். பொறுப்புனா ஆட்சி தலைமையும் பொறுப்பு தான், உங்களை வழிநடத்தக்கூடிய இமாமத்தும் பொறுப்பு தான். ஏன்னா அவர் கமாண்ட் பண்ண கமாண்ட் பண்ண நம்ம தொழுகிறோம்ல, அவர் அல்லாஹ் அக்பர் சொன்னா நம்ம குனிகிறோம், அவர் சமியல்லாஹு லிமன் ஹமிதான்னு எந்திக்கிறோம், அதுவும் ஒரு பொறுப்பு தான். எனவே நம்மை வழிநடத்துகின்ற பொறுப்பை, இமாமத் என்ற பொறுப்பை ஒரு இணை கற்பித்தவரின் கையில் கொடுக்க கூடாது. இணை கற்பிக்கிறாரு, சிறுக்கு வைக்கிறாருன்னு தெரிஞ்சா கண்டிப்பாக அவர் பின்னாடி நின்று தொழக்கூடாது. ஒண்ணு. சரி, அப்ப என்ன பண்றது? வீட்டுல சின்ன குழந்தைங்களா இருக்கிறாங்கன்னு சின்ன குழந்தைங்களை பின்னாடி வச்சு பெண்கள் தொழுகை நடத்தலாமா?
ரொம்ப பருவ வயதை அடையாத சிறு குழந்தைகளாக இருந்தால் அந்த குழந்தைகளுக்கு பழக்கம் ஏற்படுத்துறதுக்காக வேண்டி தாராளமா நீங்க தொழுக வைக்கலாம். ஏன்னா பருவ வயதை அடையாத விவரம் தெரியாத குழந்தைகள் இருக்கிறாங்களே, அவங்க மீது தொழுகையே கடமை இல்லை. விவரம் தெரிஞ்ச பிள்ளைங்க மேலதான் சட்டமே அமுலாகும். விவரம் தெரியாத பிள்ளைங்களுக்கு சட்டமே கிடையாது, எந்த சட்டமும் அவங்களை கட்டுப்படுத்தாது. அப்ப நீங்க தாராளமாக சிறு குழந்தைகளாக இருந்தால் அவர்களை உங்களுக்கு பின்னால் இருக்க வைத்துக் கொண்டு பெண்களாகி நீங்களே இமாமத்து பண்ணுங்க. பெரிய பிள்ளைங்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்க இமாமத்து பண்ண முடியாது. ஏன்னா ஒரு பெண் ஒரு ஆணை வழிநடத்தி இமாமத்து செய்ய முடியாது, ஒரு ஆண் தான் பெண்ணை வழிநடத்தி இமாமத்து செய்ய முடியும். அதனால என்ன பண்ணுங்க, ஜமாத்தா தொழ முடியலையா பிள்ளைய வீட்டுல தனியா சொல்ல சொல்லுங்க. கண்டிப்பா நன்மையில அல்லாஹ் எந்த குறையும் வைக்க மாட்டான். ஏன்? நீங்க அல்லாஹ் சொன்னதுக்காக வேண்டி தான் இந்த காரியத்தை செய்றீங்க. ஜமாத்து தொழுகையை விட்டா 27 மடங்கு நன்மை போயிருமே, நியாயம் தான், உங்களுடைய ஆதங்கம் நியாயமானது. ஆனால் அந்த ஜமாத்துல போய் சேர்ந்து தொழுதா தொழுகை இல்லாம போயிருமே. ஜமாத்து தொழுகைன்றக்காண்டி ஜமாத்துல சேர்ந்தா 27 மடங்கு போகும். அந்த இணை கற்பிக்கிறவர் பின்னாடி போய் என்னன்னா ஒட்டுமொத்த தொழுகையும் போயிடுச்சுன்னா என்ன பண்றது? அதனால நீங்க தனியா தொழுதாலும் உங்களுடைய உள்ளத்தை அல்லாஹ் பார்க்கலாம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்கல்ல, இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும் வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் வ அமாலிக்கும். அல்லாஹ் உங்களுடைய தோற்றங்களையோ உங்களின் செல்வங்களையோ பார்ப்பதில்லை, உங்களுடைய உள்ளத்தையும் உங்களின் செயல்களையும் பார்க்கிறான். அவன் உள்ளத்தை பார்க்கிற ரப்புக்கு கண்டிப்பா இவன் ஜமாத்தோட தொழணும்னு நினைக்கிறான், அதுக்கான வாய்ப்பு இல்ல, வச்சுக்க நன்மை என்று சொல்லி 27 மடங்கு நன்மையை கண்டிப்பாக அல்லாஹ் நமக்கு தருவான், தனியாக தொழுதாலும் தருவான் என்று அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைங்க. ஒண்ணு. அடுத்து என்ன அப்படின்னா, கல்லூரியில படிக்கிற பிள்ளைங்க வெள்ளிக்கிழமை ஜும்மா வருது, மத்த மத்த நேரத்துல தனியா தொழுதுக்கலாம். ஆனா ஜும்மாவுடைய தொழுகை என்ன பண்றது? வேற வழியில தொழுத முடியுமா? கண்டிப்பா தொழக்கூடாது. சாதாரண தொழுகையே தொழக்கூடாதுன்னா ஜும்மாவோட தொழுகை அதையெல்லாம் விட முக்கியமானது இல்லை. இந்த தொழுகையே பாழா போக கூடாதுன்னு நீங்க பாதுகாத்தால் ஜும்மாவுடைய தொழுகை பாழா போயிடக்கூடாதுன்னு கூடுதல் கவனமா இருக்கணும். அதுக்கும் அதே சட்டம் தான். நல்ல இமாமா இருந்தா பின்னாடி இருந்து தொழுவுங்க. சிரிக்க வச்சிருக்கிறாரா ஜும்மா பண்ண முடியலையா தனியா லுஹர் தொழுங்க. இல்ல வெளியில வர முடியும், லீவு கிடைக்கும், வாய்ப்பு கிடைக்குதா வெளியில வந்து ஜும்மா தொழுங்க. அதனால கண்டிப்பாக அந்த இமாமை பின்தொடர்ந்து தொழுது மறுமையில் அல்லாஹ்விடத்துல பாவிகளாக இருக்கக்கூடாது. கல்லூரிகளாக இருந்தால் இயன்றவரை நம்முடைய ஜமாத்துல சொல்லுங்க. பல கல்லூரிகள்ல நாம போய் நேர்ல பேசி இருக்கோம், இது மாதிரி தொழுகைக்கு வாய்ப்பு இல்லை, பிரச்சனை இருக்குது என்றெல்லாம் சொல்லும் போது பல கல்லூரிகளில் முறைப்படி நமக்கு வாய்ப்பளிக்கப்பட்ட இடங்களும் இருக்கிறது. முடிந்தால் அதற்கு முயன்று பார்ப்போம். முடியாத பட்சத்தில் வேறு வழிகளை தேர்ந்தெடுத்து அந்த இமாமை புறக்கணித்து விட்டு வேற வழியில நம்முடைய ஜும்மாவை முடிப்பதற்கு நாம முயற்சிகளை மேற்கொள்வோம்.